அன்பான மக்களுக்கு ஒரு அழகான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, மங்கத்தேவன்பட்டி. உங்களுக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு ஸ்பெஷலாக நடக்க ஒரு ஜல்லிக்கட்டு. இன்றைக்கி நம்ம அதை வந்திருக்கோம். அந்த ஏற்பாடெலாம் நடந்துகிட்ருக்கு. சரி, அதை ஒரு ஒரு இன்னும் எடுத்து போடுவோம் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்திருக்கோம். வாங்க அப்படியே உள்ளே போகலாம். இதுதான் நம்ம மாடு உள்ளே ஒரு இடம். எப்படின்னா மாடு செக் பண்ணி டோக்கன் வாங்கி இதில் உள்ள தான் உள்ளே போவாங்க. இன்னும் வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. ஏன்னா இன்னும் மூணு நாள் ஜல்லிக்கட்டு இருக்குல்ல, அதனால் இன்னும் வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இதுதான் அந்த டாக்டரு சர்டிஃபிகேட்டு. டாக்டரு செக் பண்ணி இதில் இந்த இங்கேருந்து தான் மாட்டு சர்டிஃபிகேட்டு முத கொண்டு எல்லாமே இங்கே எல்லாம் கிளியர் பண்ணி தான் அப்புறம் மாடு இங்கே உள்ள வருவாங்க. ஏதாச்சும் மாடு இந்த மாட்டுக்கு தகுதி இல்லை அப்படின்னா அந்த வாசல் வழியாக மாடு வெளியே போயிடும். இன்னும் ஏற்பாடெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இன்னும் வேலையெல்லாம் இருக்குது. ஓரளவு ஒரு கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு பிறகு இந்த தாட்டி கொஞ்சம் நடத்துகிறாங்க. நல்லாயிருக்கும்னு நினைக்கிறோம் எல்லாருமே. இதுதான் வாடி, பார்த்துக்கோங்க. இங்கே இருந்தால் மாடு ரெடி ஆகும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் இந்த தாட்டி ஸ்பெஷலாக இருக்குன்னு எதிர்பார்க்குற மங்கத்தேவன்பட்டி நல்ல முறைப்படி டோக்கன் படி தான் மாடெல்லாம் விடணும்னு சொல்லியிருக்காங்க.
பாஞ்சு அடி ரெண்டு, எட்டு அடி ரெண்டு.
கரெக்டாக எழுபத்தஞ்சி மீட்டர்கிட்ட சொல்லுவாங்க. இங்கேருந்து அந்த எல்லைக்கூடுக்கு ஒரு இது சொல்லுவாங்க. இங்கேருந்து ஏதோ கயிறு கட்டி அதுக்குள்ளே மாடு சுத்து மாடு போக்கு மாடு இந்த ஒரு வித்தியாசங்கள் இருக்குது. அதில் முதல் மூணு சுற்றி கட்டி நிற்கிறவங்களுக்கு மாடு வெற்றி பெறும், போக்கில் வர மாடு அதெல்லாம் இருக்குது. அந்த எல்லை உள்ளே தாண்டிச்சுன்னா மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி காரங்க கட்டினாங்கன்னா அதில் வந்து தோற்று மாடு மாட்டுப்பிடி வீரர் வெற்றி பெற்றார் அப்படிம்பாங்க. இதுதான் கடைசி, நம்ம போயிட்டுருக்கோம் கடைசி. இந்த வருஷம் ஒரு எல்லா இந்த லோக்கலில் டிஸ்ட்ரிக்டில் எதிர்பார்க்குறத கொஞ்சம் நல்லா ஸ்பெஷலாக நடக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. பார்ப்போம், இல்லாட்டி ஜல்லிக்கட்டுக்கு வருவோம். இன்னமும் நிறைய மாடுகள் இருக்குங்க இங்கெல்லாம். இந்த சைடெல்லாம் கட்டி கிடக்கு பார்த்தோம்.
இதுதான் மாடு. சில இதில் அந்த ஒரு இதாக போட்டிருப்பாங்க, மாடு ஒரே இதாக பிரியும். இது ச ரெண்டு இது ரெண்டு இது பிரியும். இந்த கும்பலுங்க வரனால தான் இது வந்து நம்ம போலீஸு இப்போ எதுவும் மாடு அடிபட்டுச்சுன்னா இங்கேருந்து எதுவும் இங்கேருந்து செக் படுத்தி ஆம்புலன்ஸ் வர சொல்லி ஏற்றி விடுவாங்க. அடி அடிபட்டுச்சுன்னா இதில் வந்து ரெண்டாக பிரியும். வேலையெல்லாம் இருக்குங்க. இதான் என்ட்ரன்ஸ் ஃபுல்லாக. எல்லா வீடியோ பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் ஐக்கனை லைக் பண்ணி வீடியோ நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு இருந்தால் மட்டும்தான் இன்னும் வீடியோக்கள் நிறையா போடலாம். இதை பாருங்க மாடு. பரவாயில்ல, ஒரு புழக்கமான இடம், ஒரு ஃப்ரீயான இடம். மாடு எங்கன இது பண்ணாலும் அந்த கயிறை போட்டாங்கன்னே பிடிச்சிக்கிற மாதிரி அங்கன அங்கன மரங்கள் நிறையா இருக்குங்க. இதுதான் ஊருக்குள்ளே போகிற வழி. இதுதான் ஊருக்குள்ளே, நம்ம குளத்துக்குள்ளே இருக்கோம் இப்போ. கரெக்டாக குளத்துக்குள்ளே தான் ஜல்லிக்கட்டு. நம்ம பைபாஸ்லேருந்து அந்த கரெக்டாக கீனூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டரு இதில் வந்து ஜல்லிக்கட்டு. இந்த மாடு பிரிகிற இடம் இதுதான். முன்னாடி என்ட்ரன்ஸு. இது மீடியாவுக்கு இடம் விட்டுருக்காங்க. இந்த இங்கே பா இங்கே மீடியாவுக்கு இடம். இன்னும் ஏற்பாடு நிறையா இருக்குங்க. வெறும் ஜல்லிக்கட்டு வாங்க, இல்லாட்டி மங்கத்தாம்பட்டி ஜோராக ஜாலியாக பார்த்து போகலாம்.